சார் அந்த பைய என்னோட சர்வெண்ட் நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்காது அவனை விட எனக்கு கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவு குறைவா வெளியே தலை காட்ட முடியாது கூட்டியே கொடுக்கல அப்படி வாடி போல

எலரி சாப்பிடுங்க மஞ்சகாமலையா எலரி சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலரி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலரி சாப்பிடுங்க பாத்திரல கெட்ட கெட்ட கனவா வரதா எலரி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த எலரி சர்வீஸ் இதை ஊத்தி அணையுங்க Hey

எலரி வேணா குடு அத குடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு என்ன வாங்க என்ன அநியாயம் பொழுது சாஞ்சா போடு 33 ரூபா கொடுத்து குடிக்கறியே அது உன் இது அநியாயமா அதுலயும் போதே இல்லன்னா அதுல பாதி 17 ரூபா கொடுத்து வாங்குறியே அது அநியாயமா இது அநியாயமா சரியா நம்ம வந்து நம்ம கடலை எல்லாமே வளக்குதானே சோபாடா உம் என்னப்பா இது வழுக்கையா எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீயாவது வழுக்கையா ஒரு எழுநூறு விட்டுப்பா ஆ என்ன பாக்குற என்னங்கடா எழுநலி கேட்டா மொரிச்சு மொரிச்சு பாக்குறீங்க வரவ பிறந்துக்கலாம் எழுநூறு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கலாம் நான் ஊசி வா கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்க வேணும்னு உன் தலை தாண்ட வெட்டனு இதுக்கு மேல வழக்கு உலகத்துலயே கிடையாதுடா அண்ணா அண்ணு வழுக்க விட அண்ணு தேங்காய் வந்து கொடுவின்னு கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க போட்டிட்டு போடா இந்த பாரு எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் ஏன் இறவி கிடைக்கு எவன் வந்தாலும் மண்டையில மசூர் வாங்க வழுக்கையா வந்துங்க பொத்து விட்டுருவேன் அண்ணே வழுக்க வந்து விடுவானு இந்த மூளை இல்ல என்ன உட்காருங்க ஒரு ரொம்ப சூடா

ஏய் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும் என்ன கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு அடிச்சிடாது என்னடா அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே வாஸ்தவமா ஆ நீங்க எலரி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாச கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இலைய கயிறு போட்டு போட்டுதான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால கைத்த கட்டிட்டு ஏறி இலனி இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநி வெட்டுப்பா யாருக்கு ஒரு இளநி வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்

பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் இருக்கு இனிமே இந்த அழுகுன தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாயிரு வேண்டியது தான் நல்ல நேரத்துல படம் கொடுத்தான் சார் சே பெரிய தொல்லையா பாத்தேன் டேய் நான் என்ன பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கைய ரெட்ட வச்சிருக்கியா புட அய்யன் போட வேணாம் எது பண்றா போடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கப்பா நீ இல்ல

கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்ல எங்க போயிட்டு வர கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்ல அது எட்டா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்னை அடிச்சு போடு போடா அட போய் வேறும் பாயா லோ என்ன வாயா உனக்கு

கையில கால்நாய் இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்டை கட்டி வாங்கி தீங்க வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா

கோயில் உண்டியில போட்டிருங்க சரிங்கண்ணே இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அத ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடு வாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தானே தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்கள ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆனா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னணி தெய்வம்னு அவ்வயார் சொல்றது எனக்கு தெரியுது அந்த மாதிரி ఔவையார கூப்பிடுவாங்க போனவா என்ன தெரிஞ்சுட்டு வர ஆரு லவையை நான் போற வாங்கினோம்